India vs England இடையே T20I நடந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் T20 சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்டத்தட்ட 45க்கும் அதிகமான பந்துகள் ஸ்பேர் வித்தியாசத்தில் வின் பண்ணி இங்கிலாந்தை வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தள்ளி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முக்கியமான ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்தீங்கன்னா Abhishek Sharma. ஏன்னா காரணம் வந்து கம்மியான பந்துகளில் சும்மா சரமாரியான பவுண்டரிகள்லாம் கோவிச்சு செம்மையாக அடி அடிச்சு Abhishek Sharma வை தான் சொல்லி ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து என்ன சொன்னார், போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து என் டீம் எப்பவுமே பேக் பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து நான் ஆடினது IPL மாதிரி தான் ஆடினேன், IPL மைண்டில் வச்சு தான் ஆடினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு ஒரு விஷயம், கடந்த ஒரு 2-3 மேட்சுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கோர் பண்ணல, உண்மைதான். அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டருக்குமே மைண்டில் ஓடு, என்னன்னா நம்ம 4-5 இன்னிங்ஸாக ஸ்கோர் பண்ணலையே அப்படின்னு. பட் ஆனால் இருந்தாலும் கௌதி பாயும் அப்புறம் வந்து ஸ்கையுமே வந்து என்னோட கேப்டனுமே வந்து என்னோட ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. நீ வந்து நீ உன்னை எப்படி காட்டிக்கன்னு நினைக்கிறோம், நீ எப்படி இருக்குன்னு நினைக்கிறோம், நீ அப்படியே ஏறி எக்ஸ்பிரஸ் your self அப்படின்னாங்க. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸாக கொடுத்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். எதுக்குன்னா யுவி பாஜியோட ஒர்க் பண்ணது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்து பிரையன் லாரா சார், அண்ட் அதுக்கடுத்தான் வந்து பார்த்தீங்கன்னா டான் விக்டோரி. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இன்னும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. ஸோ அதனாலே வந்து என்னைய நானாவே காட்டிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. முக்கியமாக யுவராஜ் சிங்குமே வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு, good start of the series boys, great and set by the bowlers அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் Abhishek Sharma top knock impressed you by வந்து பார்த்தீங்கன்னா 2 பவுண்டரி டவுன் the ground அடிச்சிருக்காராம். So அதை வந்து கொஞ்சம் நக்கலாக சொல்லியிருந்தாரு மனுஷன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் ஸ்டார்ட் ப்ராக்டிசிங் வந்து ஒரு இது பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து எந்த கைண்ட் ஆஃப் பவுலரை நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிமே அந்த அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி வந்து மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சருமே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Abhishek Sharma மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து வளம் வந்துகிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவரோட நல்ல ஃபார்மை கண்டினியூ பண்ணுவார்ன்றதை பார்ப்போம்.